எனக்கு ஒண்ணு கொடு.
ஒரே ஒன்று மிச்சம் வருமா?
இங்க வை.
கேம் வச்சு இது பண்ணலாம்.
வந்துட்டியா? விழுந்தியா? விழுந்ததுக்கு யாராவது சிரிப்பாங்களாடா? எனக்கு ஒண்ணா? Thank you. இந்தா. காவாலையாவா? சூப்பரா பாட்டு பாடுற. எங்க பாடு ருத்ரன், பாடு. காவாலையா பாடுடா. டேய், இங்கே பாரு, காவாலையா பாடு. ம். கீழே போட்டதை எடுக்க கூடாது. அடி அடிதான். அடி வேணுமா வேண்டாமா? என்னடா டான்ஸ், ஒரு டான்ஸ் போடு ருத்ரன். ஓடிட்டான்டா. இங்க பாரு, டான்ஸ் ஆடுறேன் எங்க பாப்பா. ஓடிட்ட. இன்னைக்கு மாசாணி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன்னா இந்த டேடி மம்மி வாங்கினேன் சாக்லேட். யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்? இப்படி பார்த்தா பாருங்க மம்மி, இப்படி பார்த்தா டேடி. அப்படி பார்த்தா டேடியா? அப்படியா? என்ன டான்ஸ் புள்ள பாத்து அப்படியே விழுந்துட்டு நீ சிரிச்சுட்டே தானே வந்த. பாருங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்து சரியான டயர்டுங்க. ஆனாலும் வந்து ரெஸ்ட் எடுக்க முடியல இவங்க ரெண்டு பேரையும் வச்சுட்டு. அதனால சரி மாடிக்கு வந்து அவங்கள ஃப்ரீயா விட்டுறலாம். வீட்டுல இருந்தா நம்மள ஃப்ரீயா விட மாட்டாங்க, தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால மாடிக்கு வந்தாச்சு. மாடிக்கு வந்தா நம்ம பாட்டுக்கு அமைதியா உட்காந்துக்கலாம். அவங்க பாட்டுக்கு ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிச்சிருவாங்க.
என்னது அம்மாக்கு உம்மா குடுக்கணுமா? ம், போ. வேணா, ஸ்பீடா போகாத, அக்கா சொல்றாங்க. அப்ப டம்முன்னு விழுந்துருவீங்க. ஆமா ஆமா, அக்காக்கு.
அக்காக்கு.
நீ சாப்பிட்டியா? ம். கையில இருக்கா? ருத்ரன், முடியுங்க முடியுங்கடா.
மாமா எடுத்துட்டாங்க சொல்லிடு.
மாமா எடுத்துட்டாங்களா? ஆ?
அக்கா கொடுத்தா.